சென்னை சூப்பர் கிங்ஸோட வெற்றியை பத்தி பேசணும்னா பல காரணங்கள். ஓப்பனர்ஸ் ஒரு ஃபவுண்டேஷன் போட்டாங்க. மிடில் ஆர்டர் ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு ஃபேக்டராக இருந்தது. போன சீசன் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. அதில் ஒரு தூபே, ரஹானே, ராயுடு. இதுல தூபேயோட இன்ஜுரி ஒரு set back. Rayudu of course Chennai super கிங்ஸோட கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ரஹானே அசத்தலான ஃபார்ம் அவர் வந்து தக்க வைக்கணும், இந்த சீசனும் டெலிவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் அவருக்கு இருக்கு. ஸோ தூபே இல்லாதது ஆல்சோ நானி அங்க மேபி ஒரு யங்ஸ்டர் சமீர் ரிஸ்வி பெரிய நம்பிக்கையோடு டீம் எடுத்திருக்காங்க. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாகவே. அதாவது சிஎஸ்கேக்கும் மற்ற டீம்ஸுக்கும் ஒரு பெரிய ஸ்டார்க் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸ்டார்க் அஃப்கோர்ஸ் கேகேஆர் ஆடுறாரு. பட் இந்த ஸ்டார்க் டிஃபரன்ஸ் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆக்சுவலாக C S K bat very very deep. நீங்க அந்த டீம் லைனப்ல நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ மிச்சல் வந்ததுனால இந்த தூபே இல்லாதது, ராயுடு இல்லாதது ஒண்ணுமே தெரியாது. ஸோ அது வந்து ஃபில் ஆயிடும். ஸோ ரிஸ்வி நீங்க you can play. அதுக்கப்புறம் lot of allrounders, M S Dhoni, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜடேஜா, செஹர், தீபக் செஹர் அண்ட் then Shardul Thakur. So இவங்க எல்லாருமே இருக்கிறதுனால வந்து நீங்க அந்த பேட்டிங் மிடில் ஆர்டர்ன்றது வந்து ஆக்சுவலாக சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் it goes up to nine. So அதனால சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அவங்களுக்கு பேக்கப் பயங்கரமா இருக்கு. இந்த பிளேயர் இல்லை, அந்த பிளேயர் இல்லைலாம் கிடையாது. ஒரே ஒரு பிளேயர் இருந்தா போதும், அது எம்எஸ் தோனி. அவர் இருக்காரு கேப்டனா. அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது சிஎஸ்கேக்கு. ஆறு வருது ஏழுக்கு, அதுவும் செவன்டீன்த்து. செவன்டீன்த்னா one seven, seven is Dhoni, one is number one. அவ்வளோதான், மேட்டர் ஓவர்.